ஹலோ எவ்ரிவன், விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய நடிகர் கார்த்தி, சூர்யாவின் இந்த முடிவுக்கு இதுதான் காரணமாம். நடிகர் சிவகுமாரின் இரு மகன்களும் இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்காங்க. சூர்யா கார்த்தி இருவருக்கும் பல லட்ச ரசிகர்களும் இருக்காங்க. நடிகர் சூர்யா சினிமாவை தாண்டி பலருக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அதில் சில விஷயங்கள் வெளியே தெரிந்தாலும் கூட பல விஷயங்கள் வெளியே தெரியாமலே போய்விடுது. அப்படி நமக்கு இதுவரை தெரியாத சூர்யா செய்த நல்ல விஷயத்தை பிரபல பாடகர் கிறிஸ் வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அது என்னன்ட்டு பார்க்கலாம். சிங்கம் த்ரீ படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு நானும் சூர்யா அண்ணனும் ஒரே காரில் சென்றோம். அப்போது தெருவில் ஒருவர் விபத்தில் தலையில் பலத்த காயத்துடன் அடிபட்டு கிடந்தாங்க. அவரை சுற்றி பொதுமக்கள் பலரும் நின்று கொண்டிருந்தாங்க. ஆனால் உதவவில்லை. உடனடியாக காரில் இருந்து இறங்கி அடிபட்டு கிடந்தவரை தனது காரில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார் சூர்யா. அவரை காப்பாற்ற முடிந்தது. நான் இப்படி ஒரு உதவியை செய்திருக்க மாட்டேன் யோசிப்பேன். ஆனால் சூர்யா அண்ணா செய்தார். எப்படி அண்ணா என்று அவரிடம் நான் கேட்டேன். அதற்கு சூர்யா அளித்த பதில், அப்படி நினைத்திருந்தால் என் தம்பி இன்று உயிருடன் இருந்திருக்க மாட்டான் அப்படின்னு கூறியிருக்காங்களாம். ஆம், சூர்யாவின் தம்பி நடிகர் கார்த்தி கல்லூரியில் படித்து வந்த போது அவருக்கு விபத்து ஒன்று ஏற்பட்டது. அந்த விபத்தில் கார்த்தியின் தலையில் அடிபட்டு தெருவில் கிடந்தார். அப்போது ஒருவர் இந்த பையனை பார்க்க சிவகுமார் மகன் போல் உள்ளதே என உடனடியாக கார்த்தியை மருத்துவமனையில் அனுமதித்து உயிரை காப்பாற்றியிருக்காங்க. இதனால் தான் இன்று கார்த்தி உயிருடன் இருக்கார் என அவர் கூறியிருக்காங்களாம். இந்த தகவலை பாடகர் கிறிஷ் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பகிர்ந்திருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.